சிலுவைக்கு முன்னும் பின்னும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. அது எதுலன்னா ஜபத்திலும் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. சிலுவைக்கு முன் இருந்த ஜபம் வேறு, சிலுவைக்கு பின் ஏறெடுக்க வேண்டிய ஜபங்கள் வேறு. வேதத்திலேயே சிலுவைக்கு முன்னாடி ஜெபித்தவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா நிறைய நாட்கள் ஜெபித்திருக்கிறாங்க, ரொம்ப நாள் காத்திருந்திருக்கிறாங்க. உதாரணத்திற்கு தானியேல் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கிறார். அவர் ஜெபித்து கொண்டே இருக்கிறார், உபவாசிக்கிறார். 21 நாள் கழித்து அவருக்கு பதில் கிடைக்கிறது. அப்போ வந்த தேவதூதன் சொல்லுகிறார், நீங்க கூப்பிட்ட போதே ஆண்டவர் பதில் கொடுத்துட்டார், ஆனா இங்க கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு 21 நாள் ஆயிடுச்சு. ஸோ தானியேல் 21 நாள் காத்திருந்து ஒரு ஜெபத்திற்கு பதிலை பெற்றார். ஆனால் சிலுவையில இயேசு மரித்ததற்கு பின்பு இயேசு நிறைய காரியங்களை சொல்லுகிறார். அதுல ஜெபத்தை பத்தி சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தினாலே எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அப்பொழுது அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். அப்பொழுது கேட்கும் போதே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஜெபத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம், நீங்கள் விரும்புகிறதை, நீங்கள் வேண்டிக் கொள்கிறதை, நீங்கள் ஜெபிக்கிறதை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த மாற்றம் சிலுவையினால் உண்டாயிருக்கிறது. இன்றைக்கு பல நேரங்கள்ல இந்த சத்தியத்தை அறியாததினாலே நிறைய நேரங்கள்ல தானியேலை போல நான் ஒரு காரியத்திற்காக 21 நாள் உபவாசிக்க போகிறேன் என்றெல்லாம் நாம் தீர்மானம் எடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அப்படி 21 நாள் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலுவை ஜெப வாழ்க்கையை லகுவாக்கி இருக்கிறது. ஜெபத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ, விசுவாசம் உள்ளவர்களாய் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். சிலுவை தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஜெபத்துல நீங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை. விசுவாசத்தோடு கேளுங்கள். உங்கள் ஜெபங்களுக்கு நிச்சயம் கர்த்தர் பதில் கொடுப்பார். உங்களுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிற தேவன், நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிற தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு கட்டாயம் பதில் கொடுப்பார். பல நேரங்கள்ல நாமே நினைக்கிறோம், இப்படி ஜெபித்தால் தான் எனக்கு நடக்கும், இப்படி உபவாசித்தால் தான் என்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும் என்று. ஆனால் சிலுவை தேவனுக்கும் நமக்குமான உறவை ரொம்ப நெருக்கமாக்கி எல்லா நாமத்திற்கும் மேலான இயேசுவின் நாமத்திலே நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். ஜெபம் உங்களை சார்ந்ததல்ல. ஜெபம் நீங்க எவ்வளோ வேகமா ஜெபம் பண்றீங்க, எவ்வளோ சத்தமா ஜெபம் பண்றீங்க, உங்களுடைய பலனை சார்ந்ததல்ல. இயேசு என்கிற நாமத்தை பயன்படுத்துகிறதுனாலே உங்களுக்கு பதில் கிடைக்கிறது. இயேசு சொன்னார், என் நாமத்தினாலே எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அவருடைய நாமம் பாருங்க, இந்த உலகத்திலேயே சில அதிகாரிகளுடைய கையெழுத்திற்கு பவர் இருக்கிறது. அவர்களுடைய கையெழுத்திற்குமானால் வேலை சீக்கிரம் நடக்கும். அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா உடனடியாய் சாத்தியம் இல்லாததை கூட சாத்தியமாக்க முடியும். இந்த உலகத்துல ஒரு அதிகாரத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்குமானால், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடைய எல்லா நாமத்திற்கும் மேலான இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி ஜெபிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஜெபத்திற்கு பதிலையும் ஜெயத்தையும் பெறுகிறீர்கள். உங்க வாழ்க்கையில உங்களுடைய நம்பிக்கையை பல நேரங்கள்ல நம்ம ஜெபத்து மேல வைக்கிறோம். ஜெபத்து மேல வைக்கிறத விட இயேசுவின் நாமத்தின் மேல் நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவருடைய அன்பின் மேல் நம்பிக்கை வையுங்கள். அவருடைய வல்லமையின் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபம்லாம் நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிறத விட ஜெபத்து மேல நம்பிக்கை வச்சு, நான் உபவாசம் போட்டேன்னா, நான் இத்தனை நேரம் ஜெபிச்சேன்னா, நான் இப்படி செஞ்சேன்னா ஆண்டவர் செய்வார். இல்ல இல்ல, ஆண்டவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். நீங்கள் விசுவாசத்திலே கேட்கிறீர்கள், அவ்வளவுதான். உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலும் அவருடைய அன்பின் மேலும் அவருடைய வல்லமையின் மேலும் இருக்கட்டும். அவருடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலாய் உயர்ந்தது. சிலுவை நம்மளுடைய ஜெப வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற புஸ்தகங்களை படித்து அவர்களுடைய ஜெபங்களை பார்த்து நான் ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்றேன், உபவாசிக்கிறது தவறல்ல, நீங்கள் உபவாசிக்கலாம். ஆனால் உபவாசித்தால் தான் கர்த்தர் கேட்பார் என்று நினைப்பீர்களானால் நாம் தேவனை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். சிலுவை கொடுத்திருக்கிற இந்த பாக்கியத்தை நாம் பயன்படுத்துவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிப்போம், விசுவாசத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.